குழந்தைக்கு வரத்தை குறைவின்றி அருள்வார், குறைகளை களைவார், குலத்தினை காப்பார்.
எலுமிச்சங்கனியில் எழில் வரம் தருவார், ஏழுலகம் புகழ் வாழ்வினை தருவார்.
ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, அருமை பாபாவின் பந்தங்களே, நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக நலமாக ஆரோக்கியமாக வாழ உங்களை வாழ்த்துகிறேன். இந்த வாரம் இந்த பள்ளி படிக்கின்ற மாணவர்களுக்கான பிரார்த்தனை அதீத அளவிலே வந்தது. அந்த பிள்ளைகளுக்கு என்ன பிரச்சனை? அந்த பிள்ளைகளை விட, மாணவ மாணாக்கர்களை விட
லட்சுமி கரத்தில்
அவருடைய பெற்றோர்கள் தான் பயப்படுகிறார்கள்.
மழலை
பெற்றோர்களுக்கு பீதி அதிகமாகிறது. அந்த பரீட்சை நேரம், அந்த தேதி நெருங்க நெருங்க பெற்றோர்களுக்கு பயம் அதிகமாகி விடுகிறது. பிள்ளைகள் நன்றாகத்தான் இருக்கிறார்கள். சரி, இதற்கு என்ன பிரச்சனை? ஞாபக சக்தி தான் பிரச்சனை. ஞாபக சக்தி அதிகரிக்க யாரை வணங்க வேண்டும், என்ன மந்திரம் சொல்ல வேண்டும், அதைத்தான் இந்த பதிவிலே நாம் பார்க்க போகிறோம். இந்த பதிவை தள்ளிவிடாமல் பார்த்து கொண்டே வாருங்கள். உங்கள் பிள்ளைகள் நலம் பெறுவார்கள். சில மந்திரங்களை நான் சொல்ல இருக்கிறேன். சொல்லுகின்ற பொழுது அதை முழுக்க மனப்பாடம் செய்வது என்பது சிரமம்தான். இருந்தாலும் கூட இதை இந்த பிள்ளைகள் கேட்டாலே போதும், அவர்களுக்கு அந்த பலன் கிடைக்கும். படிப்பதை விட கேட்பது சால சிறந்தது என்று சொல்வார்கள் அல்லவா? அதுபோல மாணவர்கள் மட்டுமல்ல, பலருக்கும் இருக்கின்ற பெரிய பிரச்சனை இந்த ஞாபக மறதி தான். இப்படிப்பட்ட மறதியினால் அவதிப்படுபவர்கள் ஞான சக்தி, ஞாபக சக்தி வந்தால் ஞான சக்தி அதிகரிக்கும். அதற்கு என்ன செய்வது? அது அதிகரிக்க லக்ஷ்மி ஹயகிரீவரை நாம் வணங்கலாம். ஹயகிரீவர் என்பது விஷ்ணுவினுடைய வடிவம், சாயப்பாவினுடைய வடிவம். வேதங்களை காப்பதற்காக விஷ்ணு எடுத்த வடிவம்தான் ஹயகிரீவர். ஆனால் வேதங்களை காப்பாற்றி பிரம்மாவிடத்திலே கொடுத்த பிறகும் ஹயகிரீவனுடைய கோபம் என்பது தணியவில்லை. லக்ஷ்மி தேவி அருகிலே சென்ற பிறகு கோபம் தணிந்தது, சாந்தமாக மாறி போனார். லக்ஷ்மி ஹயகிரீவர் ரூபத்தை தரிசனம் செய்வது ஞானம், நினைவாற்றல், செல்வம் போன்ற பல நன்மைகளை நமக்கு பெற்றுத்தரும். கல்விக்கு சரஸ்வதி தேவியை வழிபட வேண்டும். ஞானம் பெற ஞான காரகனாக இருக்கிற தட்சிணாமூர்த்தியை வழிபட வேண்டும் என்று அனைவருக்கும் தெரியும். ஆனால் பலருக்கும் பெரிய பிரச்சனையாக இருப்பது படித்ததை நினைவிலே வைத்துக் கொள்வது எப்படி என்பதுதான். எவ்வளவு கஷ்டப்பட்டு படித்தாலும் படித்ததெல்லாம் மறந்து போகிறது என்பது அதுதான் மாணவர்களுடைய பலவீனம், பலருடைய புலம்பலாகவும் இருக்கிறது.
மாணவர்கள் மட்டுமல்ல, பலருக்கும் இருக்கின்ற பெரிய பிரச்சனை இந்த ஞாபக மறதி. இப்படிப்பட்ட மறதியினால் அவதிப்படுபவர்கள் ஞான சக்தி அதிகரிக்க லக்ஷ்மி ஹயக்ரீவரை வணங்கலாம். ஹயக்ரீவர் என்பது விஷ்ணுவனுடைய வடிவம். வேதங்களை காப்பதற்காக விஷ்ணு எடுத்த வடிவம்தான் ஹயக்ரீவர். ஆனால் வேதங்களை காப்பாற்றி பிரம்மாவிடத்திலே கொடுத்த பிறகும் ஹயக்ரீவனுடைய கோபம் தணியவில்லை என்பதை நாம் பார்த்தோம். இதனால் லக்ஷ்மி ஹயக்ரீவர் அந்த ரூபத்தை தரிசனம் செய்வது சால சிறந்தது. நினைவாற்றல், செல்வம் போன்ற பல நன்மைகளை பெற்றுத்தரும். இந்த ஹயக்ரீவருடைய ஸ்லோகத்தை நாம் பார்ப்போம். இந்த ஸ்லோகம் மிகச்சிறந்த ஸ்லோகம். ஓம் ருக்ய ஜூர் சாமரூபாய தேதாஹரண கர்மணே பிரணவோத்தீத வசசே மகா அச்வசிரசே நமக. ஓம் உத்தீத பிரணவோத்தீத சர்வவாகீஸ்வரேஸ்வரஹ சர்வவேதமயா சிந்திய சர்வம் போதய போதய. ஓம் விஸ்வோதீரணஸ்வரூபாய சின்மயானந்த ரூபிணே துப்யம் நமோ ஹயக்ரீவ வித்யாராஜாய விஷ்ணவே. ஓம் ஆசச்சக்ராய விசக்ராய சுசக்ராய திசக்ரிணே ஜுவாலாய சக்ராய ச இத்யுத்வா மகா சக்ராய தே நமக. இதை படிப்பவர்கள் நல்ல கல்வியையும் செல்வத்தையும் ஞானத்தையும் பெறுவார்கள் என்று ஸ்ரீ விஷ்ணு புராணமே சொல்லுகிறது. தினம் தினமும் பாராயணம் செய்வதால் மிகப்பெரிய பலன் தரும். பெரியவர்கள் மட்டுமின்றி குழந்தைகளும் இந்த மந்திரங்களை படிக்க பழகலாம். அது மாதிரி ஸ்ரீ ஹயக்ரீவருடைய காயத்ரியும் நாம் சொல்ல வேண்டும். ஓம் ஸ்ரீ வாகீஸ்வராய வித்மகே ஹயக்ரீவாய தீமஹி தன்னோ ஹம்ச பிரசோதயாத். இதுதான் ஹயக்ரீவருடைய காயத்ரி மந்திரம். இதே மாதிரி ஸ்ரீ ஹயக்ரீவருடைய காயத்ரி ஜபம் சகல கலைகளிலும் தேர்ச்சியை நமக்கு தரும். ஸ்ரீ ஹயக்ரீவருடைய மூல மந்திரத்தையும் நாம் சொல்ல வேண்டும். அதுதான் மிகவும் பிரபலமான ஒரு விஷயம். ஓம் ஞானானந்தமயம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாக்கிருதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. அதன் பிறகு ஓம் ஐம் ஹ்ரீம் ஹ்ரசம் ஓம் நமோ பகவதே ஹயக்ரீவாய விஷ்ணவே மஹ்யம் மேதாம் பிரக்ஞாம் பிரயச்ச பிரயச்ச ஸ்வாஹா என்பதும் ஒரு ஸ்லோகம். ஓம் I'm I'm ஓம் ஹராம் ஹரௌம் ஹயக்ரீவாய ஸ்வாஹா, இது ஒரு மந்திரம். மேற்கண்ட மந்திரங்கள் எல்லாம் ஜெபிப்பதற்கு பெரியதாக இருந்தாலும் கடினமாக இருப்பதாக நினைப்பவர்கள் எளிமையாக ஓம் ஹ்ரசௌம் ஹயக்ரீவாய நமக என்று ஜபித்து கொண்டு வரலாம். சரியா? இதெல்லாம் படித்தால், குறைந்தபட்சம் கேட்டாலே நமக்கு ஞாபக சக்தி கண்டிப்பாக வந்துவிடும். உங்கள் ஞாபக சக்தி அதிகரித்து, உங்களுடைய ஞானம் அதிகரித்து, உங்களுடைய நல்ல ஒரு வலிமை அதிகரித்து, உங்களுக்கு எல்லா ஐஸ்வர்யங்களும் வந்து சேர்வதற்காக உங்களை நான் வாழ்த்துகிறேன். உங்களுக்காக எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாவிடத்திலே பிரார்த்தனை செய்கிறேன். வாழ்க வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.